அக்டோபர் 30ஆம் தேதி வியாழக்கிழமை தெளிவான வானிலை அறிக்கைக்கு வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். வரக்கூடிய நவம்பர் 3, 4 தேதிகளில் நம்ம தமிழ்நாட்டில் மழை பெய்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக நவம்பர் 3ஆம் தேதி நம்மளுடைய வட தமிழகத்திலையும், நவம்பர் 4ஆம் தேதி ஒட்டுமொத்த மாவட்டங்கள்லையும் மழை வாய்ப்பு தெரிகிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நவம்பர், அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வரைக்குமே பார்க்கும்போது எந்த ஒரு புயலும், எந்த ஒரு தீவிர புயலும் நம் தமிழகத்தை நோக்கி வரப்போகிறது கிடையாது. அதனால நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு தீவிரமான மழைப்பொழிவுக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு இல்லை, அதை சொல்லிக்கிறேன். அதே வேளையில் இந்த நவம்பர் 3, 4 தேதியில் எப்படி மழை வாய்ப்பு எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு நம்மளுடைய அரபிக்கடலில் ஒரு சுழற்சிங்கிறது சுழண்டுக்கிட்டு இருக்கு. அந்த சுழற்சினால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாத இறுதி வரைக்கும் நமக்கு பெரிய லெவலில் மழைப்பொழிவு இருக்காது. நவம்பர் மாதத்தில் உறுதியாக நமக்கு ஒரு ரெண்டாவது வாரத்தில் ஏதாவது ஒரு தீவிரமான நிகழ்வு, ஒரு தாழ்வு மண்டலம், காற்றழுத்த தாழ்வு பகுதி இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பாக மெயினாக பார்க்க வேண்டியது அந்த நவம்பர் 3, 4. நவம்பர் 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, நவம்பர் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த ரெண்டு நாள்லையும் எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா அதை நம்ம ரொம்ப உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு இதை சொல்கிறேன், நாளைக்கு வானிலை என்பது மாறலாம். நான் தான் சொல்லிட்டேனே, 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வானிலை மாறும். அது எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக வானிலை என்பது இப்போ மாறிக்கொண்டே இருக்கிறது. உடனுக்குடன் நம்ம தகவல்களை அப்பப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால நாளைக்கு நாளை மறுநாள்லாம் நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டா தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். அதே வேளையில் பார்க்குறோம், கரெக்டாக நமக்கு சொல்ல போனால் நவம்பர் 3ஆம் தேதி மாலை வேளையில் நமக்கு எங்கே குறிப்பாக வட தமிழகத்தில் மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நவம்பர் 3, அதாவது நமக்கு புதுச்சேரிக்கு வடக்கேயே நல்ல மழைப்பொழிவு நவம்பர் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. குறிப்பாக நம்மளுடைய சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை, புதுச்சேரி, சேலத்துக்கு வடக்கே, பெரம்பலூருக்கு வடக்கே, நாகப்பட்டினத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய நவம்பர் 3ஆம் தேதி பெறப்போகிறது. அதன் பிறகு அப்படியே படிப்படியாக நவம்பர் 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அப்பையும் ஒரு மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குது. நவம்பர் 4ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும். அன்னைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு நவம்பர் 4ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழகத்திலையுமே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல், ஈரோடு, திருச்சி, புதுக்கோட்டை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர், அரியலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஆம்பூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை உள்ளிட்ட திருவள்ளூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலையும் வரக்கூடிய நவம்பர் 4ஆம் தேதி மழை வாய்ப்பு தெரிகிறது. நவம்பர் 3, நவம்பர் 4 இந்த 2 நாள் மழைப்பொழிவு இங்கே தான். அதுக்கப்புறம் நமக்கு பெரிய லெவலில் அடுத்தடுத்து வானிலைகளை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த 2 நாள் நமக்கு மழைப்பொழிவுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு மிதமான மழை தான், பெரிய லெவலில் பாதிக்கும் மழை இருக்காது. 2 நாளைக்கு மழை உறுதி. அடுத்த வேளையில இப்போ வரைக்கும் நமக்கு வடகிழக்கு பருவமழை இந்த நாள் வரைக்கும் இன்னைக்கு வந்து என்ன அக்டோபர் 30ஆம் தேதி, அதாவது 1ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 30ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த மாதமே நமக்கு முடிய போகுது. பார்க்கையில் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 165.5 மில்லிமீட்டர். ஆனால் பெய்திருக்கிறது 233.9 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 41% வடகிழக்கு பருவமழை நமக்கு கூடுதலாக பெஞ்சிருக்கு. இப்போ ஏன் கூட பெஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன்னா ரொம்ப கூடுதல். நமக்கு பெய்ய வேண்டியது 23, அதாவது 23 சென்டிமீட்டர் இப்போ பெஞ்சிருக்கு. ஆனால் நமக்கு பெய்ய வேண்டியது 16 சென்டிமீட்டர் தான். அப்போ இயல்பை விட 41% மழை கூடுதல். இங்கே பாருங்க, விருதுநகர்லலாம் மழை கொட்டியிருக்கு, மழை ரொம்ப கொட்டியிருக்கு. 67% எல்லாம் இங்கே இருக்கிறதுலேயே அதிகமான மழைங்கிறது வேலூர் மாவட்டத்தில் தான். வேலூர் மாவட்டத்தில் ரொம்ப கூடுதலான மழை பெஞ்சிருக்கு. 14 சென்டிமீட்டர் மழை பெய்யணும். ஆனால் நமக்கு பெய்திருக்கிறது அதாவது 35 சென்டிமீட்டர். அதே போல் அடுத்து ஒரு பெரிய மழைப்பொழிவு எந்த மாவட்டத்தில் பொழிஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம். நமக்கு பெய்ய வேண்டியது 14 சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடிய மழை என்பது 39 சென்டிமீட்டர். அதே போல் ஒரு பெரிய மழை எங்கே பெஞ்சிருக்குன்னா ராணிப்பேட்டை. இந்த வாட்டி வெளுத்து வாங்கியிருக்கு ராணிப்பேட்டையில். பார்த்தீங்கன்னா பெய்ய வேண்டியது 14 சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கிறது 37 சென்டிமீட்டர். இங்கெல்லாம் மழையுடைய தீவிரம் ரொம்பவே கூடுதலாக இருந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். இங்கே தான் மழையுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதே வேளையில் நமக்கு அடுத்தடுத்த எங்கேயுமே மைனஸ் கிடையாது. ஒரே ஒரு இடத்துல திண்டுக்கல்ல மட்டும் கொஞ்சம் மழை குறைவாக இருக்குது. திண்டுக்கல்ல கொஞ்சம் மழையோடைய தீவிரம் படிப்படியாக ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. திண்டுக்கல்ல இனிமே வரும் நாட்களில் மழையோடைய தீவிரம் கூடுதலாக மாறும். அதே போல் நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் மழையோடைய அந்த தீவிரம் என்பது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அங்கேயுமே -2% இருக்குது, அங்கே குறைவாக இருக்குது. அதே போல் பெரம்பலூர்லேயும் கொஞ்சம் மழை ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஒரு 6% மழை குறைவாக இருக்குது. இதெல்லாம் மாறும், உறுதியாக மாறும். சேலம் மாவட்டத்திலையும் ஒரு -4%, சேலத்துலேயும் மழை ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதே வேளையில் நமக்கு திருப்பூர் மாவட்டத்திலையும் ஒரு 5% மழை குறைவாக தான் இருக்குது. அங்கேயும் நமக்கு வந்து எல்லாமே மாறும். இதெல்லாம் மாறிடும். ஒரு புயல், ஏதாவது ஒரு தாழ்வு மண்டலம், ஒரு சுழற்சி, ஒரு புயல் ஏதாவது ஒன்று நமக்கு நெருக்கமாக வந்துச்சுன்னா, நவம்பர் 2வது வாரத்தில் வந்துச்சுன்னா எல்லாமே மாறிடும். அதே வேளையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்கணுங்க. இந்த கடந்த 24 மணி நேரத்தில் நேத்தைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சின்னக்கல்லாறில் 6 சென்டிமீட்டர் மழை, ரொம்ப கூடுதலான மழைப்பொழிவே கோயம்புத்தூரில் தான் பொழிஞ்சிருக்கு. அதே போல் நீலகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ப்ரேயர் எஸ்டேட், அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரேயர் எஸ்டேட், அடுத்து கோயம்புத்தூர் சோலையாறு, அதுக்கப்புறம் நீலகிரியில் உள்ள செருமுள்ளி, அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூரில் உள்ள வால்பாறை, அப்புறம் வால்பாறை தாலுக்கம் கோயம்புத்தூர், இங்கெல்லாம் 3 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. குறிப்பாக கோயம்புத்தூரில் தான் அதிகபட்ச மழை 6 சென்டிமீட்டர் நேத்தைக்கெல்லாம் பெஞ்சிருக்கு மழை. பார்த்துக்குருவோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நாளை மறுநாள்லாம் நம்ம சென்னை வானிலை மையம் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, 30ஆம் தேதியிலேருந்து நமக்கு நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுகை மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுகை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 5ஆம் தேதி வரைக்கும் ஒரு மிதமான மழை தொடரலாம். ஆங்காங்கே, எங்கேன்னு சொல்ல முடியாது, மிதமான மழை ஆங்காங்கே இருக்கலாம், அவ்வளோதான். சரியா? அதனால வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி இதுதான். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நிகழ்வு வந்து நமக்கு இன்னொரு ஒரு நிகழ்வு நமக்கு நெருக்கமாக நம்ம முன்னாடியே சொல்லி இந்த மியான்மரில் ஒரு நிகழ்வு வரப்போகுதுன்னா அந்த மியான்மர் நிகழ்வு இப்போ வரைக்கும் பார்க்கையில எங்கே போகுது? அது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாகி அந்த பக்கம் போயிடுது, நமக்கு வரல. அதனால் நமக்கு பாதிப்பு கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம். நவம்பர் 3, 4 தேதியில் நமக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வானிலை செய்தியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். தினம் தினம் நீங்கள் வானிலை செய்திகளை உடனுக்குடன் கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். Thank you.